இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். யுத்தங்களும் உள்நாட்டு கலவரங்களும் அதிகரிக்கும் போது அந்த நாட்டின் ஜனங்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாட்டை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் அகதிகளாக தஞ்சமடைகின்றனர். சகலத்தையும் இழந்த இவர்களுடைய நிலைமை வெறுமையான பாத்திரங்கள் போன்றதுதான். ஆனால் சில நாடுகள் அதிக எண்ணிக்கையிலான அகதிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு புகலிடம், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் சமூக நல திட்டங்களை வழங்குகின்றன. அப்பொழுது இந்த வெறுமையான பாத்திரங்கள் நிரம்பி வழிகிற பாத்திரங்களாக சகல சலுகைகளையும் பெற்று வாழும்போது எத்தனை சந்தோஷம் அவர்களில் உண்டாகும். ஆம், என கருமையானவர்களே, தாவீதின் மகனான அப்சலோம் இஸ்ரவேல் மனுஷரை சேர்த்து கொண்டு தன் தகப்பனை கொன்று போடும்படி பின்தொடர்ந்து கீலேயாத் தேசத்தில் பாளையம் இறங்கினான். தாவீதும் அவனுடைய ஜனங்களும் மக்னாயீமில் சேர்ந்தார்கள். அப்பொழுது தாவீதும் அவரோடு இருந்த ஜனத்தாரும் வனாந்திரத்திலே பசியும் இளைப்பும் தவனமுமாயிருந்தார்கள். அம்மோன் புத்திரரில் சோபி, மாகீர், பர்சிலா என்பவர்கள் தாவீதையும் அவனோடு இருந்தவர்களையும் போஷித்து பராமரித்தார்கள். இவ்விதமாக ஓரிரு முறைகள் அல்ல, பல தடவைகள் ஒரு வெறுமையான பாத்திரம் போன்ற உணர்வினால் தாவீது தாக்கப்பட்டார். எனினும் தான் நம்பியிருந்த தேவன் மீது கொண்டிருந்த பற்றுதலை தாவீது எந்த சமயத்திலும் இழந்துவிடவே இல்லை. ஒரு பாத்திரம் நிரம்பி வழிய வேண்டுமாகில் அது பயன்பாட்டுக்கு உகந்ததாய், வெடிப்பற்றதும் உடைந்து போகாததும் அதன் வாய் மேல் நோக்கி பார்த்ததுமாய் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். தாவீது எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் அனைவருக்கும் உபயோகமுள்ளவராக வாழ முயற்சித்தார். தேவனுக்கு பிரியமற்ற எந்த காரியமும் தன் வாழ்க்கையில் வெடிப்பை ஏற்படுத்தி தேவனுக்கும் தனக்கும் இடையிலான உறவு உடைந்து விடாதபடி தேவ சமூகத்தில் தன்னை எப்பொழுதும் ஆராய்ந்து பார்த்து நடந்தார். தன் சூழ்நிலைகள் எப்படி அமைந்தாலும் சூழ்நிலைகளை அல்ல, தேவனையே நோக்கி பார்த்து நடந்தார். இவற்றினாலேயே தாவீதின் வாழ்வில் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் உலக பிரகாரமாகவும் ஆசீர்வாதங்கள் நிரம்பி வழிந்தது. ஆம், தாவீதின் பாத்திரம் நிரம்பி வழிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்று வெறுமையான பாத்திரங்களா, நிரம்பி வழியும் பாத்திரங்களா?
வெறுமை சூழும் போது அது நிச்சயம் மாறும் என்ற நம்பிக்கை நமக்கு அவசியம் தேவை. எந்த சூழ்நிலைகளும் நம்மை ஆட்கொள்ள இடமளிக்காமல் நாம் தேவனுக்காக வாழ முயற்சிக்க வேண்டும். மேலும் நாம் உடைந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படினும் சூழ்நிலைகளை அல்ல, தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும். தேவனுக்கு பிரியமற்ற காரியங்கள் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெடிப்பை ஏற்படுத்தாத படிக்கு நம்மை காத்து கொள்ளவும் வேண்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறேன் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை இழந்தப்பா ஒரு வெறுமையான பாத்திரத்தை போல கர்த்தாவே உணர்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் அப்பா. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு என்று சொன்ன வசனத்தின்படி உம்மை நோக்கி காத்திருந்து கர்த்தாவே நிரம்பி வழிகிற பாத்திரங்களாக அவர்கள் மாற்றப்படக்கூடிய கிருபைகளை என் தேவனீர் கொடுப்பீராக. அதற்கு தடையாய் காணப்படுகிற எல்லா தடைகளையும் என் தேவன் அவர்களை விட்டு என் தேவனீர் அப்புறப்படுத்தி அப்பா நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.